ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரையும் பிரபஞ்சம் ஆசீர்வதிக்கட்டும். இன்றைக்கு ஒரு குட்டி வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் செய்து பாருங்க. அதுக்கு இப்படி குட்டி முத்து, சின்ன முத்தில் முத்தும், மற்றது தோட்டு கொழுக்கி, இப்படி ரெண்டு கொழுக்கி இருந்தால் காணும், ரெண்டு தோட்டு கொழுக்கியும், அப்புறம் குட்டி இப்படி ஒரு செயின், சின்ன குட்டி செயின் ஒன்று எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ என்னோட தோடு செய்கிறேன்னு பார்ப்போம். இப்போ வந்து நான் இந்த செயினில் வந்து இந்த அளவுக்கு ரெண்டு செயின் வெட்டி வச்சுக்கிறேன். இந்த செயினில் உங்களுக்கு எந்த அளவு நீட்டுக்கு வேணுமோ நீங்கள் அந்த அளவு நீட்டுக்கு நீங்கள் வெட்டி எடுக்கலாம். நான் இப்படி வெட்டி போட்டு இப்போ இதை வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி மடிக்க இந்த அளவு நீளம் வரக்கூடிய மாதிரி உங்களுக்கு எவ்வளோத்துக்கு தோட்டு, இப்போ தோடு தான் செய்ய போகிறோம். அந்த தோட்டுன்ற நீளம் உங்களுக்கு எவ்வளோத்துக்கு வேணுமோ அவ்வளோத்துக்கு நீங்கள் அந்த செயினை வெட்டி எடுக்கலாம். இப்போ நாங்கள் இப்போ செயினை வந்து செயினில் முத்து கொடுவேக கலராமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒன்றை வச்சு இப்படி கொடியை விட்டுட்டு இந்த செயினில் நாங்கள் எவ்வளோத்துக்கு முத்து வேணுமோ நீங்கள் கொழுவி நீங்கள் வச்சு வச்சு பிடிச்சி பிடிச்சி பார்க்கலாம் எவ்வளோத்துக்குங்க. நம்மளாம் இது மெல்லிய செயின்ன்ற நாடி ஈஸியாக இதுக்கால போகும். ஊசியிலெல்லாம் கொழுவத்தை விட இப்படி உங்களுக்கு எத்தனை செயின் எத்தனை முத்து வேணுமோ அத்தனை முத்தை கொழுவி போட்டு நீங்கள் காதில் வச்சு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அந்த காது தோடுன்ற ஊக்கில் கொழுவி விடலாம். இப்போ நான் எனக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ கொழுவி போட்டு காட்டுறேன். இப்போ இதில் வந்து நான் 12 சென்டிமீட்டருக்கு இந்த செயின் வெட்டி எடுத்தேன். நான் கிட்டத்தட்ட நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு வெட்டி எடுங்க. அதோட இதில் 12 முத்து கொழுவி இருக்கிறேன். ரொம்ப ரொம்ப இது மெல்லிய செயின் என்ற நாடி ஈஸியாக அப்படியே கொழுவலாம். முத்து கொழுவி இருக்கும். இப்போ இனி என்ன பண்ணணும்னா இதை வந்து இந்த தோடு கொழுவுற கொழுக்கியில் ரெண்டு பக்கத்தையும் கொழுவ போகிறேன். இந்த கொழுக்கி இதை இப்படி விரித்து விட்டுட்டு இதுக்குள்ள இதை கொழுவணும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு தோடும் கொழுவிட்டேன் செயினில். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதே மாதிரி செய்து பார்க்கலாம். வித்தியாசமாக இருக்கும், முத்தில் வடிவாக இருக்கும். அதே மாதிரி கைக்கு கொழுவக்கூடிய மாதிரி, அதே நேரம் சங்கிலியும் நீங்கள் அதே மாதிரி செய்யலாம். வேணுமென்னா உங்களுக்கு ஃபுல்லாக முத்து இங்கான வேணுமென்னா முத்தை போட்டு அப்படியும் கொழுவலாம். இடையில பென்டன் வேணுமென்னா பென்டன் வைக்கலாம். அப்படி கொழுவலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.